லீவ் எடுத்தது ஒரு குத்தமா, அதுக்கு வந்து விசாவை வந்து கேன்சல் பண்ணுவீங்களா அப்படின்னு தான் இப்போ ஒரு இந்தியர் ஒரு மனக்குமரல்ல இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஆனா அவர் இப்போ ஸ்மார்ட்டா மூவ் பண்ணி அந்த visa cancel பண்ணதுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்து அதுல வெற்றியும் பெற்றிருக்காரு. முதல்ல எதனால இவருடைய visa வந்து கேன்சல் செய்யப்பட்டது, அதன் பிறகு அவர் என்ன பண்ணாரு, இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் யூகேக்கு ஸ்டாண்டர்ட் விசிட்டர் visa மூலியமா போறதுக்காக அப்ளை பண்ணியிருந்தாரு. அவருடைய அப்ளிகேஷன் அப்படின்றது ரெண்டு காரணங்களால வந்து கேன்சல் செய்யப்பட்டிருக்கு visa அப்படின்றது இங்க பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, அவர் வந்து அவருடைய ஒரு கம்பெனில வேலை செய்யும் போது லீவ் வந்து எடுத்திருக்காரு அப்படின்றத வந்து அங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவரு யூகேவ்ல முதலீடு ஒரு வீடு மேல வந்து முதலீடும் பண்ணியிருக்காரு. இதனால வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. முதல்ல அவருடைய முதலீடுக்கான அமௌண்ட் அப்படின்றது வந்துட்டு சரியான முறையில வந்ததா அப்படின்றத வந்து இங்க கேள்விக்குறியாக இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸும் வந்து அவங்க சரியா இல்லை அப்படின்னும் வந்து அதிகாரி தரப்புகள் தெரிவிச்சிருக்காங்க. சரி, முதல்ல லீவ் எடுத்ததுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு கம்பெனில அவர் ஒரு வருஷமா ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுல கிட்டத்தட்ட 22 நாட்கள் வரலுமே வந்து லீவ் எடுத்திருக்காரு. சோ இந்த ஒரு விஷயம் வந்து அந்த அதிகாரிகளுக்கு வந்து இவ்வளவு நாள் லீவ் எடுத்திருக்காங்க, அதுவும் உடனே எடுத்திருக்காங்க அப்படின்னா இதன் பின்னணியில ஏதாவது இருக்கும் அப்படின்னு அவங்களே ஒரு யூகம் வகிச்சிருக்காங்க. சோ இதன் ஒரு பின்னணினால இவருக்கு இந்த visa அப்படின்றது மறுக்கப்பட்டிருக்கு. ஆனா அவர் தரப்புல இருந்து வைக்கக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்குன்னா, ஒரு வருஷத்துல நான் வந்து ஒர்க் பண்றேன், அதுல வந்து எனக்கு அங்கீகரிக்கப்பட்ட லீவு மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன், அதுக்கான ஒரு கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்கு, எனக்கு எவ்வளவு லீவ்ஸ் எடுக்கலாம், அதுல எப்படி இருக்கணும் அப்படின்றது எல்லாமே எனக்கு இருக்கு, சோ அதையுமே நான் வந்து ப்ரொவைட் பண்றேன், அதுக்கப்புறமும் ஏன் நீங்க வந்து இப்படி பண்றீங்க அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர் வந்து அங்க யூகேல வந்து ஒரு வீடுல முதலீடு பண்ணிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, அப்போ இவர் வந்து அங்கேயே போய் செட்டில் ஆகுறதுக்கான அடுத்த கட்ட பிளான் எது இருக்கா, இதன் பின்னணியில இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா அப்படின்னு அதிகாரிகள் செக் பண்ணிருக்காங்க. ஆனா இவர் வந்து முழுக்க முழுக்க அங்க இருக்கக்கூடிய ரிலேட்டிவ்ஸ் கூட இருக்கிறதுக்காகவும் அங்க விசிட் பண்றதுக்காகவும் மட்டுமே இவர் வந்து இந்த ஒரு visa அப்படின்றது வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்தியாவில அவருக்கு வந்து வேலை அப்படின்றதும் ஒரு வேலை இருக்கு. அதை விட்டுட்டு ஒரு 6 மாதம் மட்டும் ஒரு விசிட்டர் விசாவில் வந்து அங்க போகணும், அங்க உறவினர்களோட இருக்கணும் அப்படின்றத வந்து அதனாலதான் வந்து இந்த விசாவையும் எடுத்திருந்தாரு. ஆனா அதிகாரிகள் என்ன நினைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இவர் வந்து இவ்வளவு லீவ்ஸ் எடுத்திருக்காரு, இவருடைய ஒரு முதலீட்டு தொகையா இருக்கட்டும், இல்ல அதற்கான ஒரு சோர்ஸ் வந்துட்டு சரியா இல்ல, மேலும் அங்க வந்து வீட்டுல முதலீடு பண்ணிருக்காங்க, அப்போ வந்து ஒரு visa விசிட்டர் visa மூலியமா போய் அவர் அங்கேயே தங்கிருவாரா அப்படின்னு நிறைய கேள்விகள் எழுப்பி இவருடைய visa வந்து கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. சோ இந்த நிலையில தான் அந்த நபர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிவ்யூ அப்படின்றத வந்து அங்க பண்ணிருக்காரு. மேலும் நீதிமன்றத்துல இது தொடர்பா வந்து விசாரணை வைக்கப்படியும் கேட்டிருக்காரு. சோ அந்த டைம்ல தான் வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அவர் வந்து சப்மிட் பண்ணிருக்காரு. மேலும் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அதிகாரிகள் தான் வந்து சரியா பார்க்கல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அங்க முன் வச்சிருக்காரு. நான் இங்க போய் கொஞ்ச நாள் தங்கதா போறேன், எனக்கு இங்கேயே செட்டில் ஆகணும் அப்படின்ற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. எனக்கு ஒரு நிரந்தர வேலை அப்படின்றது இந்தியாவில் இருக்கு. நான் இங்க என்னோட ஃபேமிலி கூடயும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இங்க ஒரு விடுமுறை நாட்களை வந்து கழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இங்க வரேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருடைய அக்கௌண்ட் அப்படின்னு பார்க்கும்போது அன்எக்ஸ்பெக்டட் லார்ஜ் பேங்க் பேலன்ஸ் அப்படின்னு வந்ததுனாலதான் இந்த ஒரு விஷயம் வந்து அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து ஒரு அடுத்த கட்ட கேள்விக்குறி ஆக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும்போது அவங்க கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொடுக்கணும் அப்படின்றது இருக்கும். ஸோ அதன்படி அவர் வந்து அந்த நீதிமன்றத்துல நிறையான கரெக்டான டாக்குமெண்ட்ஸும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவர் ஸ்டே பண்றதுக்கான எந்த ஒரு பாசிபிலிட்டியும் இல்லை அப்படின்றதையும் வந்து அங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இதை தொடர்ந்து நீதிபதி அவர்களும் வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு visa கொடுக்கணும், அவங்க வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கரெக்டா வச்சிருக்காங்க. ஸோ இதனால அவங்களுக்கு visa வந்து ரத்து செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே அந்த நபர் அவருடைய ரெடிட் பக்கத்துலையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த மாதிரி உங்களுக்கு நடந்தாலும் அடுத்து நீங்க ஸ்போர்ட்டிவா என்னென்ன பண்ணணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. சில டைம்ல நம்ம எல்லாத்தையுமே ப்ராப்பரா வச்சுட்டு இருந்தாலும் இந்த மாதிரி இஷ்யூ வரதெல்லாம் செய்யதான் செய்யும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க ப்ராப்பரா வந்து மேனேஜ் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நீங்க கரெக்டா போறீங்க, கரெக்டா வரீங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விசாவில நீங்க இருக்க போறீங்க அப்படின்னா உங்களை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்றதையுமே வந்து அந்த ரெடிட் பக்கத்துல சொல்லியிருக்காரு.